Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் சிம்பிளாக ஈஸியாக வெறும் ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ஸ் வச்சு நல்லா சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சட்டுன்னு நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். அதை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய், ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு அரை டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச அந்த மிக்ஸை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ரெண்டு காஞ்ச மிளகாய் ரெண்டு பச்சை மிளகான்றது கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாகவே இருக்கும். நீங்கள் காரம் கம்மியாக எடுத்துக்கணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒன்றரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, அரை கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பு இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தயிரோடு சேர்த்து இந்த அரிசி மாவை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதில் ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. நார்மலாக நம்ம தோசை மாவெல்லாம் எந்த மாதிரி கன்சிஸ்டன்சி இருக்குமோ அதே அளவுக்கு நம்ம மாவு வந்து கரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் எடுத்துருக்கிற பச்சரிசி மாவுக்கு ஏற்ற மாதிரி வந்து தண்ணி கொஞ்சம் அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கப் அளவு ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு பார்த்து ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மாவு கலந்து எடுத்ததும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மாவு கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா ஃபைனலாக இந்த மாதிரி இருக்கணும். இதை நம்ம ஊற வைக்கணும் தேவையில்லை, நம்ம அப்படியே இதை சுட்டு எடுக்கலாம். இதுக்காக நம்ம இந்த மாதிரி வாழையில எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சமாக ஒரு சொட்டு மட்டும் எண்ணெய் விட்டு நல்லா இந்த மாதிரி தடவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம கலந்த மாவு வந்து நல்லா ஒரு கரண்டி அளவு எடுத்து இந்த இலையில நல்லா ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா மெலிசாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இலையை வந்து ஒரு கார்னர்லேருந்து இன்னொரு கார்னருக்கு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை வருதோ அத்தனை இலையில நீங்கள் ஊற்றி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு இலையிலையுமே ஒரு ரெண்டு மூணு சொட்டு மட்டும் எண்ணெய் விட்டு நல்லா எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறமா ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நம்ம வேக வச்சுருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பேனில் அடியில் தண்ணி ஊற்றி சூடு பண்ணிவிட்டு மேலே ஒரு ஸ்டீமர் வச்சுக்கலாம். நீங்கள் நார்மலாக இட்லி பாத்திரத்துலேயே வச்சு கூட வேக வச்சுருக்கலாம். ஒரு இலைக்கு மேலே ஒரு இலை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ இது மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். திறந்து பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வெந்து வந்திருக்கிறது. இலை இந்த மாதிரி திறந்து பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா இந்த மாதிரி ஒட்டாமல் வரணும். ஒருவேளை உங்களுக்கு மாவு லேசாக ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாக இருக்கும். நான் ஒரு எட்டு நிமிஷம் கழித்து பார்த்ததில் எனக்கு சரியாக வெந்திருந்தது. நான் இப்போ அதை எடுத்துட்டேன். ஓரளவு சூடு ஆறுனதும் நல்லா உங்களுக்கு பிடிச்ச சட்னியோட சேர்த்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். நல்ல காரசாரமான சட்னியாக இருந்ததுன்னா இன்னும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இட்லி தோசை மாவு இல்லாத டைமில் நீங்கள் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது செஞ்சு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கும் இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.